வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளருக்கும் தான் ஆதரவளிக்கப் போவதில்லை என்று சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன ஆதரவளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்னிலங்கையில் இடம்பெற்ற விபத்தொன்றில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டால் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வேன் என்று ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றம் கலைக்கப்பட மாட்டாது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. காசாவில் தொடரும் போரை விரைவில் நிறுத்த முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் மீண்டும் போராட்டம் வெடித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டதுடன் பிரசார பணிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்று பிற்பகல் கொக்குவில் பிரதேச பகுதியில் இச்செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் உள்ளிட்ட முன்னணியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தினர்.
கிளிநொச்சி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த 27 அகவையுடைய இளைஞரே உயிரிழந்திருப்பதாக தெரிய வருகிறது. யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த உந்துருளி வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகிச் சென்று விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என்று விசாரணைகளை முன்னெடுத்த பூநகரி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தானது கிளிநொச்சி பூநகரிக்கு உட்பட்ட மன்னார் நாவற்குழி செல்லும் A32 பிரதான வீதியில் பரமன்கிராய் பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளருக்கும் தான் ஆதரவளிக்கப் போவதில்லை என்று சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். அத்தனகல்ல தொகுதி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விசேட கலந்துரையாடல் நிட்டம்புவ ஹெரகொல்ல பண்டாரநாயக்க ஞாபகார்த்த நூலக வளாக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்பாட்டாளர்களை அழைத்து சந்திரிகா தனது நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். அதற்கு கருத்து தெரிவித்த சந்திரிகா தான் எந்த வேட்பாளருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் தாங்கள் விரும்பும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதில் தனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன ஆதரவளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன ஆதரவளிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராஜித சேனாரத்ன நேற்று களுத்துறை மாவட்டத்தில் தனது செயற்பாட்டாளர்களை அழைத்து ஆலோசனை நடாத்தியுள்ளார். குறித்த நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எவ்வாறு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பினார் என்பது குறித்த விவரங்களை அவர் கலந்துரையாடியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
தென்னிலங்கையில் இடம்பெற்ற விபத்தொன்றில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தென்னிலங்கையின் கேகாலை வேவல் தெனிய பிரதேசத்தில் இடம்பெற்ற வீதி விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாரவூர்தியுடன் முச்சக்கர வண்டி மோதியதில் இவ்விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி உட்பட மூவர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் மூவர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டால் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வேன் என்று ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டால் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஹரின் பெர்னாண்டோ நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் பதவியை இழந்தார். இதனால் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்திற்காக தாம் நியமிக்கப்பட்டால் அந்த பதவியை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். எனினும் அந்த பதவியை தமக்கு வழங்குமாறு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் கோரியதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி போட்டியிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக முன்னணி நேற்று கொழும்பில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் ஆலோசகர் ஒருவரும் வேட்பாளராக போட்டியிடுகின்றார். ஜனாதிபதியின் ஆலோசகர் ஒருவர் வேட்பாளராக வருவதாக இருந்தால் அது ஜனாதிபதியை ஊக்குவிக்கவே போட்டியிடுகின்றார் என்பது எவருக்கும் புரிந்து கொள்ளலாம். இந்த செயல் சட்டவிரோதமானதாகும். இது தொடர்பில் ஜனாதிபதி வெட்கப்பட வேண்டும். ஜனாதிபதி இந்தளவு கீழ் மட்டத்திற்கு செல்வதாக இருந்தால் அவர் போட்டியிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை 27 பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றனர். இது ஜனநாயக உரிமையை துஷ்பிரயோகம் செய்யும் செயற்பாடாகும். இதேவேளை நானே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உத்தியோகபூர்வ தலைவர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாகவே நான் போட்டியிடுகின்றேன். இடைக்கால தடை உத்தரவு இருப்பதால் அதனை பயன்படுத்தவில்லை. கூட்டணி அமைத்து போட்டியிடும் போது கட்சியை யாரும் ஊக்குவிப்பதில்லை. போட்டியிடும் கட்சியையும் சின்னத்தையுமே ஊக்குவிக்கின்றனர். சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டபாய ராஜபக்ஷ அனைவரும் அவ்வாறே செயற்பட்டனர். கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் என்னுடனேயே இருக்கின்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்துக்கு நான் பலாத்காரமாக வரவில்லை. 2 முறை கட்சியின் நிறைவேற்று குழுவின் பெரும்பாலான உறுப்பினர்களின் ஆதரவுடன் தெரிவு செய்யப்பட்டேன். தலைமை பதவிக்கு நிமால் சிறிபால டி சில்வா, தயாசிரி ஜெயசேகர யாரும் போட்டியிடவில்லை. கட்சியின் நிறைவேற்று சபையின் 240 பேரில் 220 பேர் என்னுடன் இருக்கின்றார்கள் எனவும் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றம் கலைக்கப்பட மாட்டாது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஆளும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற பெரும்பான்மையை குறித்து எழுந்துள்ள சர்ச்சைகளின் அடிப்படையில் நாடாளுமன்றம் விரைவில் கலைக்கப்படலாம் என கருத்துக்கள் உலாவுகின்ற நிலையில் அரசாங்கம் அதனை நிராகரித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள பெரும்பான்மை குறித்த குழப்பங்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்ற வலியுறுத்தலை எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ளன. அதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் தலைமையில் இறுதியாக இடம்பெற்ற ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தின் பின்னர் பொதுஜன பெரமுனவின் 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இதேவேளை ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுஷ நாணயக்கார ஆகியோரின் நாடாளுமன்ற உறுப்புரிமை இன்மையால் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 2 ஆசனங்கள் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் குறித்த அறிவிப்பின் பிரகாரம் ஆரம்பத்தில் 134 என்ற பெரும்பான்மையை கொண்டிருந்த ஆளும் கட்சிக்கு தற்போது 113 என்ற பெரும்பான்மை கூட இல்லை என எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இவ்வாறானதொரு நிலையில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை யார் வசம் உள்ளது என்பதில் குழப்ப நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இத்தகைய நெருக்கடியில் நாடாளுமன்றம் கலைக்கப்படுமா என்ற கேள்விக்கு அரசாங்கம் அதனை நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் தொடரும் போரை விரைவில் நிறுத்த முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.
காசாவில் தொடரும் போரை விரைவில் நிறுத்த முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகிய பின்னர் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், போர் நிறுத்தம் தொடர்பாக எனது ஒன்றிணைந்த திட்டமானது 67 நாடுகள், ஐநாவின் பாதுகாப்பு சபை மற்றும் பலரால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பிராந்திய போராக மாறாமல் இருக்க நானும் எனது குழுவும் இணைந்து அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இலகுவாக இது ஒரு பிராந்திய போராக மாறக்கூடும் என எச்சரித்துள்ளார். மேலும் தமது பதவிக்காலம் முடிவடைவதற்குள் காசா போரை நிறுத்த முடியும் என தாம் நம்புவதாக ஜோ பைடன் மேலும் தெரிவித்துள்ளார்.
எனினும் போர் நிறுத்தம் தொடர்பாக அடுத்த வாரம் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து மத்தியஸ்தர்கள் சமீபத்தில் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அதனை இஸ்ரேலிய நிதியமைச்சர் நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பங்களாதேஷில் மீண்டும் போராட்டம் வெடித்துள்ளது.
பங்களாதேஷில் மீண்டும் போராட்டம் வெடித்துள்ளது. சிறுபான்மை இந்து சமூகத்தை குறிவைத்து தாக்குதல் சம்பவங்கள் நாட்டில் பதிவாகி வரும் நிலையிலேயே இந்து சமூகத்தைச் சேர்ந்த 7 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தலைநகர் டாக்கா உட்பட பல பகுதிகளில் மாபெரும் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இதனால் டாக்கா உட்பட பல பகுதிகளில் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பங்களாதேஷில் காலாவதியான வேலை ஒதுக்கீட்டு முறையை மீண்டும் அறிமுகப்படுத்தும் அரசாங்கத்தின் முயற்சியுடன் அங்கு மாணவர்களின் போராட்டங்கள் வெடித்தன. போராட்டங்கள் மீதான அரசாங்கத்தின் அடக்குமுறை காரணமாக போராட்டங்கள் அரசாங்கத்திற்கு எதிராக மாறியது. இது பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை இழப்பதில் முடிந்தது. பின்னர் அவர் நாட்டை விட்டு வெளியேறினார். மேலும் அமைதிக்கான நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமையிலான ஒரு காபந்து அரசாங்கம் மாணவர் ஆர்வலர்களின் தலையீட்டுடன் நியமிக்கப்பட்டது. 20 முதல் 37 வயது வரையிலான மாணவர் இயக்கத்தின் 2 தலைவர்கள் இடைக்கால அரசில் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். நாட்டின் நாடாளுமன்றத்தை கூட கைப்பற்றிய போராட்டக்காரர்கள் இப்போது நாட்டின் விவகாரங்களை கட்டுப்படுத்தி வருகின்றனர். தலைமை நீதிபதி உட்பட அனைத்து நீதிபதிகளும் ஒரு மணி நேரத்திற்குள் பதவி விலக வேண்டும் என்று கோரி மாணவ ஆர்வலர்கள் நேற்று முன்னாள் நாட்டின் உச்ச நீதிமன்றில் போராட்டம் நடத்தினர். அங்கு முன்னாள் பிரதமருக்கு ஆதரவாக பாரபட்சமாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்ட தலைமை நீதிபதி ஒபைதுல் ஹாசன் ஏனைய 5 உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுடன் உடனடியாக தனது பதவியில் இருந்து விலகினார். இதேவேளை பங்களாதேஷ் மத்திய வங்கியின் தலைவரும் நேற்று முன்னாள் பதவி விலக கோரி வங்கி அதிகாரிகள் குழுவினரால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து அவர் பதவி விலகியுள்ளார். எனினும் அவரது பதவி விலகல் நிராகரிக்கப்பட்டது. இத்தகைய பின்னணியில் மாணவர் போராட்டம் என்ற போர்வையில் பங்களாதேஷின் சிறுபான்மை இந்து சமூகத்தை குறிவைத்து தாக்குதல் சம்பவங்களும் நாட்டில் பதிவாகி வருகின்றன. ஆகஸ்ட் 5ஆம் நாள் ஹசீனாவின் அரசாங்கம் கவிழ்ந்த சில நாட்களில் நாட்டின் 52 மாவட்டங்களில் இந்து சமூகத்தை குறிவைத்து 200க்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்களில் இருந்து தம்மை பாதுகாக்க கோரி தலைநகர் டாக்கா உட்பட பல பகுதிகளில் சிறுபான்மை இந்து சமூகத்தினர் மாபெரும் போராட்டங்களை நடத்தினர். சிறுபான்மையினரை துன்புறுத்துபவர்களின் விசாரணையை விரைவுபடுத்த சிறப்பு நீதிமன்றம் மற்றும் சிறுபான்மையினருக்கு நாடாளுமன்றில் 10% இட ஒதுக்கீடு போன்ற கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டே போராட்டத்தை நடாத்தியுள்ளனர். பங்களாதேஷில் 170 மில்லியன் மக்கள் தொகையில் 8% இந்துக்கள் உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.